ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வில்லேஜ் ஃப்ரூட்ஸ், நம்ம பனம் பழத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பனங்காயில், அதாவது சேவாய் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இதை வந்து சீவி தண்ணியில் போட்டு வேவிச்சு லைட்டாக சர்க்கரை போட்டு சாப்பிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. பழமாக பழுத்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து தீயில விட்டு அப்படியே கருக்கி அதை வந்து உடச்சி பழமாக சாப்பிட்டு அந்த விதையை எரிஞ்சிருவோங்க. அதில் வந்து பனங்கிழங்கு வருங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை ஒரு சிலர் கேள்விப்படாதீங்க. இதுதான் இதோடைய சுழற்சி முறை. இது வந்து நடுத்தர காய், நொங்கா முன்னாடி இருக்கும். அது முத்திருச்சுன்னா இதுமாரி சேவாயை அதன் பிறகு பழமாயிரும். இப்போ இந்த சேவாயை நம்ம இதுமாரி எடுத்துருவோங்க. அதாவது மாங்காய் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதேமாரி தான் இருக்கும். அதை எடுத்து நம்ம தண்ணியில் போட்டு இப்போ வேவிக்க போகிறோங்க. அப்படியே பச்சையாக சாப்பிடக்கூடாது தங்கம். பச்சையாக சாப்பிட்டிங்கன்னா பித்தம் இதில் அதிகமாக இருக்கும், தலைவலி வந்துடும், வாமிட் வரும். அதனால் இதை வந்து வேவிச்சு தான் நம்ம சாப்பிடணும். இது பேர் எங்கள் ஊரில் சேவாய்ம்பாங்க. அதேமாரி இது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டைக்குழி பனம்பழம். இதில் ஒரு குழி இல்லை. அப்போ என்னென்னா இதில் ரெண்டு குழி தான் இருக்கும். ஒன்று வந்து பொம்மை மாரி, அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா இதை வந்து நாங்கள் பொம்முடி அப்படிம்பாங்க. பொம்மைங்கிறத பொம்முடிம்பாங்க. ஆனால் இதில் தான் சதைப்பகுதி அதிகமாக இருக்கும். இதை சாப்பிட்டா அந்தளவுக்கு டேஸ்ட்டு. வாங்க இப்போ சமைச்சு சாப்பிட்லாம்.